Siragadikka Aasai next week new promo. ரொம்பவே கவலையோடு இருக்காங்க ரோகிணி. மணிக்கிட்ட போயிட்டு இங்க பார், இதுவே ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்டா இருக்கட்டும், மறுபடியும் என்னுடைய கடைக்கு வருது இது மாதிரி வேலையெல்லாம் பண்ண வேண்டாம். ஏன்னா நீங்க கடைக்கு வந்தீங்கன்னா கண்டிப்பா வந்து எல்லாமே தெரிஞ்சிடும், அப்புறம் நானும் வந்து வசமா மாட்டிப்பேன் அப்படின்றாங்க. என்னைக்குமே யாருக்குமே உண்மை தெரியக்கூடாதுன்னு நினைச்சிட்டு இருக்கேன் நான். ஆனா நீங்க வந்து என்னை காட்டி கொடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அதுவே பெரிய பிரச்சனையாயிடுன்றாங்க. சரிம்மா அப்படி எதுவும் பண்ண மாட்டேன்றாங்க. பண்ண மாட்டேன் பண்ண மாட்டேன்னு தேவையில்லாத பிரச்சனையை பண்ணி வைக்க வேண்டாம், அவ்வளவுதான் என்னால சொல்ல முடியும்ன்றாங்க. ஏன்னா அதுக்கப்புறம் நான் பிரச்சனையில மாட்டிக்கின்னு வச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் எந்த காரணத்தை கொண்டும் நான் உங்களுக்கு பணம் கொடுக்கவே மாட்டேன் அப்படின்ட்டு சொல்லிட்டு இருக்காங்க. ஐயோ அப்படியெல்லாம் பண்ண வேண்டாமா அப்படின்ட்டு சில விஷயங்களை சொல்லிட்டு சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போறாங்க. அப்புறமா திரும்பி பாக்குறாங்க. பார்த்தா அவங்களுடைய ஃப்ரெண்டு இருக்காங்க. நீ அடி நான் கூட பயந்துட்டேன்றாங்க. ஏண்டி நான் தாண்டி, என்னை தவிர வேற யாரும் வர போறாங்க, நான் வேற யாராச்சும் வந்துட்டாங்களோன்னு நினைச்சிட்டேன்றாங்க. இப்படி எல்லாம் ஒவ்வொரு விஷயத்துலயும் நீ மா பொய் சொல்லி மாட்டிக்கிறதுக்கு பதிலா உண்மையை சொல்லுன்னு பல முறை சொல்லியிருக்க. ஆனா என்னுடைய பேச்சை கொஞ்சமாச்சும் காது கொடுத்து கேட்டியா, எதுவுமே கேட்கறது இல்லைன்றாங்க. ஆரம்பிச்சிட்டியா, அட்வைஸ் பண்ணாத சரியா, என்னோட லைஃப்பை நான் பார்த்துக்கிறேன். சரிடி பட்டு இழந்தாதான் புத்தி வரும்னா அப்ப பட்டே இல்லை அப்படின்ற மாதிரி வந்து வித்யாவும் சொல்லிடுறாங்க. அப்ப ரோகிணி ஃபீல் ஆகுறாங்க. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.